பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில நடிகர் விஜய் விஷால் அவர்கள் பண்ண விஷயங்களை பத்தி பல பேர் ரொம்பவே தவறா பேசிட்டு வந்துட்டு இருக்க நிலையில அதை பத்தி பாக்கியலட்சுமி சீரியல்ல விஷால் அவர்களோட சேர்ந்து நடிச்ச நடிகை அக்ஷிதா அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு இருக்கனால ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இதுல கடந்த வாரம் எலிமினேட் ஆன நடிகை அன்ஷிதா கடைசியா நடிகர் விஷால் அவர்கள் கிட்ட சில ரகசியமான விஷயங்களை பேசிட்டு போனனால சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து விஷால் அவர்கள் தர்ஷிகா, அன்ஷிதா அப்படின்னு பெண்கள் கூட லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு போனனால பல ரசிகர்கள் அவரை ரொம்பவே தப்பா பேசி கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை அக்ஷிதா அவர்கள் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை நான் நடிகர் விஷால் அவர்களுக்காக மட்டும் தான் பார்த்துட்டு வரேன். விஷால் ரொம்பவே நல்லா கேம் பிளே பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயத்துல அவரை பத்தி பல நெகட்டிவான விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. நானும் அதை பார்த்தேன். விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பெண்கள் கிட்ட ரொம்பவே அக்கறையா இருப்பாரு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் கூடவே இருந்து சால்வ் பண்ண பாப்பாரு. அப்படிதான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தர்ஷிகா கிட்டையும் அன்ஷிதா கிட்டையும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனா பல பேர் அதை தப்பா லவ் பண்ற மாதிரி நினைச்சிட்டு விஷால திட்டிட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி விஷால் தப்பானவர்லாம் இல்ல. அவரோட உண்மையான முகம் அவர் கூட பக்கத்துல இருந்து பார்த்த எங்களுக்கு தான் அவர் யாரு அப்படின்றது தெரியும். அவரு உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி ஒருத்தரை பாக்குறது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. கண்டிப்பா அவரு ஃபைனல்ஸ் வரைக்கும் போவார்னு நம்புறேன். தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அக்ஷிதா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.